ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 16.01.2024 தை மாதம் 2ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுக்கவும் உத்திரட்டாதி நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசிநேயர்கள் சிம்ம ராசிநேயர்கள், அதில் குறிப்பிட்டு மகம் நட்சத்திர நண்பர்கள். இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் புனர்பூசம், விசாகம் மற்றும் பூரட்டாதி. அன்பு நண்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய ராசிநேயர்கள் சிம்மம் மற்றும் துலாம் ராசிநேயர்கள். இவங்க கொஞ்சம் எதிலும் நிதானித்து தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது சஷ்டி முருகப்பெருமான் வழிபாடு செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தமிழர்களினுடைய பாரம்பரியமே உழவு தொழில். அதாவது உழவு இல்லாமல் இந்த உலகத்துல எந்த உயிர்களும் உணவு அருந்த முடியாது. ஆக நம்ம ஐயா சொல்ற மாதிரி தான், உணவு இல்லை அப்படின்னா அந்த உலகம் இல்லை. அந்த உணவை கொடுப்பவன் விவசாயி. அந்த உணவை விவசாயம் செய்வதற்கு, பயிரிடுவதற்கு முக்கிய வாகனமாக இப்போ நம்ம டிராக்டர் எடுத்துட்டோம். அந்த காலகட்டத்துங்களில் உழவுக்கு மாடு பழக்கப்பட்டது. அந்த உழவினை, உழவர்களை, உழவுக்கு பயன்படுத்தப்படுகின்ற அந்த பசுவினை, மாடுகளை போற்றுகின்ற வகையில் அமைகின்ற ஒரு தமிழர் பண்பாட்டு நாளான மாட்டுப்பொங்கல் திருநாள் இன்றைய தினம். ஆக இன்றைய தினத்தில் விவசாயிகளுக்கு நாம் நன்றி கூறுவோம், விவசாயத்திற்கும் நாம் நன்றி கூறுவோம். அந்த உழைப்புக்கும் உழவுக்கும் பயன்படுத்தக்கூடிய மாடுகளுக்கும் நன்றி தெரிவிக்கும் வண்ணம் இந்த நாள் அமையட்டும். அனைவருக்கும் தைத்திருநாளாம் மாட்டுப்பொங்கல் திருநாளினை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாம் ராசி பலன்களுக்குள்ளாக செல்லலாம். அன்பு நண்பர்களே, மேச ராசி, மேச ராசிதனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்கள், அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல உயரங்களை கொடுக்கின்ற நாள். ஆரோக்கிய நிமித்தமாக இருந்த மிக கடுமையான அழுத்தங்கள் எல்லாம் குறைந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி பயணப்படுகின்ற நாள். பொருளாதார வளர்ச்சியை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெண்டிங் பேமெண்ட்ஸ்லாம் வந்து சேரக்கூடிய நாள். பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் நல்லா இருக்கும், வேலை வேலைன்னு ஓடுவீங்க, எல்லாவற்றிலும் ஜெயிப்பீங்க. ஆனால் அந்த உடல்நிலையில மட்டும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதான தொந்தரவுகள் வரும். வெற்றிகளை கிட்ட போயிட்டு மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா பிடிச்சிடலாம். இந்த ஜஸ்ட்ல மிஸ் ஆயிடுச்சுன்னு இன்னும் கொஞ்சம் இருந்ததுன்னா 10,000 சம்பாதிச்சுட்டு இருப்பேன், அந்த லாஸ்ட் மினிட்ல போயிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஜஸ்ட்ல மிஸ் ஆகிறதுக்கான வருமான ஓட்டம் இல்லை உங்களுடைய முயற்சிகள் ஜஸ்ட்ல மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகம். எதை முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறது மிக மிக மேன்மை. கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு வேலை அமைப்புகள், தொழில் அமைப்புகள் மிக சீரும் சிறப்புமாக அமையும். நல்ல லாபங்களையும் அது கொடுக்கும். உங்களுக்கு நல்ல தொழிலில் பெயர் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாகவும் இந்த தினம் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எடுத்த காரியம் அனைத்திலும் நல்ல வெற்றிகளை பெறுவீர்கள், நல்ல பெயரும் பெறுவீர்கள்.
ரோகிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் இன்னைக்கு தொழில் உத்தியோகத்துல பிழிஞ்சு எடுத்துடுவாங்க. கடுமையான பணி உளைச்சலை ஏற்படுத்தும், அளவுக்கு அதிகமான பணி உளைச்சலை ஏற்படுத்துகின்ற ஒரு அற்புதமான நாள். என்னங்க அற்புதமான நாளுங்கிறீங்க? இந்த மாதிரிலாம் நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சிங்கனாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சிரும். இன்னைக்கு கிடைக்கல, ஆனா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமா கிடைக்கும், கவலைப்படாதீங்க. கொஞ்சம் பணிச்சுமை அதிகரிப்பது மாதிரியான நாள், கூட வேலை செய்யறவங்களோட கருத்து முரண்பாடுகள் ஏற்படுறது மாதிரியான நாள். ஸோ அந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. குறிப்பா தொழில் பொறாமைகள் போட்டிகள் அதிகரிக்கும், பார்த்துக்கிடுங்க. மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்கள் வருமான ஓட்டம் சீரும் சிறப்புமாக இருக்கும். தொழில நல்ல நேம் எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. பூர்வீகத்திலிருந்து ஒரு சிலருக்கு நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும், இன்றைய தினத்தில் உழைப்பு உழைப்புக்கேற்ப ஊதியம் பெறுகின்ற மிகச்சிறந்த நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தகப்பனாரின் உடல்நிலையில தொந்தரவு ஏற்படும். இல்லைன்னா நீங்க செய்யறது தகப்பனாருக்கு பிடிக்காது, தகப்பனார் செய்தது உங்களுக்கு முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். அதனால கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். ஸோ ஏதோ ஒன்று போகுதுன்னு விட்டுறணும், அதை பிடிச்சிட்டு பெருசாக அப்படி போய் நம்ம பின்னடைவு ஆயிக்கக்கூடாது, அதை பார்த்துக்கிடுங்க. அதே நேரத்தில் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் டல் அடிக்கக்கூடிய நாள், பார்த்துருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் நடைபெறுகின்ற நாள். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சில நன்மையான விஷயங்கள் வரும். உத்தியோகத்தில் இடமாற்றங்களை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு அது சார்ந்து நல்ல ஒரு செய்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. நம்ம கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். தொழில் பொருளாதார ரீதியாக இன்றைய தினம் பெரிய அகலக்கால் வைக்க வேண்டாம். கொஞ்சம் மந்தமாக தன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு தொழிலில் உண்டு. அதனால அளவுக்கு அதிக முதலீடு போட வேண்டாம். போட்டீங்கன்னா தான் கொஞ்சம் சிக்கலாக இருக்கும், பார்த்துருந்துக்கிறது நல்லது. ஹெல்த்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் ஓரளவு வருமான ஓட்டம் கிடைக்கக்கூடிய நாள். கொஞ்சம் அப்படியே சிரமப்பட்டு திணறி இறுதியில வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. வெற்றிகள் ஒரு புறம், கடுமையான உழைப்பு மறுபுறம். இப்படிதான் இன்றைய தினம் ஓடும். எந்த உழைப்புமே இன்னைக்கு உங்களுக்கு எளிமையா வெற்றியை கொடுக்காது. கடுமையான உழைப்பு தேவை, ஆனால் வெற்றி அடைவீர்கள். தொழில் பொருளாதாரம் ஒரு நல்ல நல்ல ஒரு ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். சிம்மராசி இதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு, மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ஒரு நல்ல ஏற்றம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு மேலுமே நல்ல வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த நாளாகவே இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் வெளிநாட்டு முயற்சி வெற்றியடையும். வெளிநாட்டு வருமானம் சிறப்புற அமையும். தொழில் செய்கின்ற இடங்கள்ல வாடிக்கையாளரிடம் நற்பெயர் பெறுவீர்கள். கூட்டு தொழில் கூட்டு வியாபாரம் சிறப்புற அமைகின்ற நாள், சிறப்புற அமையும். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் குடும்ப வாழ்க்கையில கசப்புக்கள், குடும்ப வாழ்க்கையில கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். தேவையில்லாம இல்லாத ஒரு விஷயத்தை கூட அப்படியே பிடிவாதமா, நீ எப்படி அப்படி சொல்லலாம், இதை சும்மாதாங்க சொன்னேன், அது எப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சீண்டி சண்டை இழுப்பாங்க வாழ்க்கை துணை. அதனால இன்றைய தினம் கொஞ்சம் அப்படியே அமைதி காத்து அதை பெருசுபடுத்தாம அப்படியே நகர்ந்துடுறது நல்லது. அதனால உடல் நிலையிலும் வாழ்க்கை துணையோடு ஏற்படுகின்ற சின்ன சின்ன பிரச்சனைகளிலும் சற்று நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம்.
உத்திரம், சிம்மம் மற்றும் கன்னியை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். உத்தியோக நிமித்தமாக அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி பெறுகின்ற நாள். கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருந்தவங்களுக்கு கூட ஓரளவு மூச்சு விடக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரிலாக்ஸ் ஆகும். லாஸ்ட் மினிட்ல இதுக்கு பணம் வருமா வருமா வருமானு இருந்தவங்க டக்குன்னு வந்துடும். அது அந்த ஃபங்க்ஷன் நடத்தி முடிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி இறுதி கட்டங்களில் பண நெருக்கடிகள் நிவர்த்தி செய்யப்படுகின்ற நாள் இந்த நாள். ஹஸ்தம், ஹஸ்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் உத்தியோகம் சார்ந்து கடுமையான அழுத்தங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இன்றைய தினம் உண்டு. அந்த கடுமையான அமைப்பு தான் உங்களுடைய பலம் என்னன்னு உங்களுக்கு சுட்டி காட்டும். அதனால உங்களுடைய பலத்தை சில நெருக்கடியான சூழ்நிலைகளில் இன்றைய தினம் நீங்கள் உணரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக தொழில் செய்பவர்கள் பெரிய அகலக்கால் வைக்காதீங்க. கடன் அமைப்புகளை சிக்கிறதுக்கான வாய்ப்பும் மிக மிக அதிகம், பார்த்திருந்துக்கிடணும். சித்திரை, கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த ஒரு நற்செய்தி இன்றைய தினம் உண்டு. பொருளாதார ரீதியாக இருந்த அந்த மிக கடுமையான நெருக்கடிகள் ஓரளவு தளர்த்தப்படுகின்ற ஒரு அற்புதமான நாள். உங்க குழந்தைகளுக்காக நல்ல ஒரு சுப நிகழ்வுகளுக்காக அல்லது சுப மகிழ்ச்சியான செலவுகளை செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. உத்தியோகத்திலும் நல்ல ஏற்றங்களை காணக்கூடிய நாள் இந்த நாள். சுவாதி, சுவாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் மனம் வந்து அப்படியே ஒரு மந்த நிலையில இருக்கும். காரணமே இல்லாமல் குழப்பம் அடைகிறது, காரணமே இல்லாமல் பயம் பெறுவது, காரணமே இன்றி அப்படியே ஒரு மந்த கவலை நிலையில இன்னைக்கு இருப்பீங்க. அதனால மனச்சோர்வும், மனச்சோர்வினால் எந்த ஒரு செயலிலும் ஒரு ஆக்டிவா இல்லாதது மாதிரியான சூழலால் செயல்களில் பின்னடைவும் ஏற்படுகின்ற நாள் இந்த நாள். மனச்சோர்வை தவிர்க்க வேண்டியது மிக அவசியம். விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாகம் நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. பற்றுகளோடு எதையெல்லாம் நீங்கள் அணுகின்றீர்களோ அதை சார்ந்தெல்லாம் ஒரு நல்ல ஏற்றம் இன்றைய தினம் உண்டு. உங்கள் குழந்தைகள் வழியிலிருந்து நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இந்த நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் வெளியூர்ல பசங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இங்கே அப்பா அம்மா இருப்பாங்க. அந்த மாதிரி அப்பா அம்மாக்களுக்கு இன்றைய தினம் பணவரவு கிடைக்கக்கூடிய அல்லது அவர்களிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய நன்னாளாய் இந்நாள் உங்களுக்கு அமைகின்றது. அனுஷம், விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு ஹெல்த் தான் நண்பர்களே. இன்னைக்கு உடல் நிலையில அப்படி இல்லை இப்படி இல்லை, எதையாச்சும் ஒரு தொந்தரவை இன்னைக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆக கூடுமான வரையிலும் உணவு பழக்க வழக்கங்கள்ல இந்த சீசனுக்கு தொந்தரவு பண்ற மாதிரியான உணவு வகைகள் எடுக்கிறது, அளவுக்கு அதிகமாக பொங்கலாச்சுன்னு ஒரு ஃபுல் கட் கட்டிட்டு அப்படியே படுத்துறது, இந்த மாதிரிலாம் வேண்டாம். உடல் நிலையில தொந்தரவுகள் ஏற்படும், பார்த்துருந்துக்கிடுங்க. அதே போல் கேட்டை, கேட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ஒரு ஆகச்சிறந்த மேன்மைகளுக்கான நல்ல நாளாக அமைகின்றது. தொழில் பொருளாதாரம் சார்ந்து முதலீடுகள் போட்டிருப்பவங்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உடலை வருத்தி நீங்கள் செய்கின்ற தொழில் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, அதாவது கடினமான இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள், மிஷினரிஸ் ஹேண்டில் பண்ற மாதிரியான தொழில்கள், கொத்தனார், பில்டிங் கான்ட்ராக்டர் இது ரிலேட்டடான தொழில்கள்லாம் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற அமைப்பு உண்டு. ஆக மொத்தத்தில் வருமானம் சிறப்பு.
தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி அடைகின்ற நாள், புதிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கின்ற நாள், தொழில் முயற்சிகள் குறிப்பாக உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். இன்றைய தினம் மேக்சிமம் உங்களுக்கு எந்த விஷயமே அலைச்சல் கொடுக்காம எளிமையாக முடிகின்ற காரிய வெற்றி பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சரிங்களா? அந்த வகையில் இந்த நாள் நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்தமட்டில் எதை தொட்டாலும் அலைச்சல், எதை தொட்டாலும் மந்தம், எதை தொட்டாலும் ஒரு முடிவு இல்லாமல் போயிட்டே இருக்கிறது. பாதி வேலை முடிச்சுட்டு நாளைக்கு வாங்கன்றுவாங்க. என்னையா இதுக்குன்னா ஒரு நாள் லீவ் போட்டு வர முடியும், கொடுங்கண்ணா அப்படின்னா ஐயோ இதுக்கப்புறம் ப்ராசஸ் பண்ண முடியாதுமா அப்படி இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி அலக்கழிச்சிருவாங்க. எந்த ஒரு செயலும் இன்றைய தினம் முழுமையாக முடியாமல் மீண்டும் மீண்டும் உங்களை அந்த இடத்துக்கு இழுக்கிறது மாதிரியான ஒரு வேலையை இன்றைய தினம் பார்க்கும். அப்போ நம்ம அதை பார்த்து இருந்துக்கிடணும், சரிங்களா? உத்திராடம் தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு சின்ன சின்ன கடுமையான விஷயங்கள் குடும்பத்தில் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் தாண்டி அந்யோன்யம் பெருகுகின்ற நாளாகவும் உறவு சிக்கல்கள் குறைகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. வருமான ஓட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணிசமான வருமான ஓட்டம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் கொடுத்த வாக்கினை காப்பாற்றுவீர்கள். கமிட்மெண்ட்ஸ்லாம் இன்னைக்கு ஓரளவு முடிச்சிருவீங்க. திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் அமைதி காப்பது சிறப்பு. ஏன்னா உங்களுக்கு குடும்ப ரீதியான சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறக்கூடாது, கொஞ்சம் நிதானிச்சு போகிறது நல்லது. குடும்பத்தில் யாருக்கேனும் உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக வாக்கு கொடுக்கிறது, பேச்சுவார்த்தைகள், கொடுக்கல் வாங்கல்களில் கவனமாக இருந்துக்கிடுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஓரளவு நல்ல நகர்வு பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. வெளியூர் பயணங்கள் செய்வது சார்ந்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டும் தொழில் பொருளாதாரத்தில் உங்களுடைய தனித்திறனை காட்டி அனைவரின் இடத்திலும் நல்ல ஒரு அபிப்பிராயத்தை பெறுகின்ற நல்ல நாள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் எடுத்த காரியம் அனைத்திலும் ஒரு நிதானமான வெற்றிகள், எடுத்த காரியம் அனைத்திலும் ஒரு மந்தத்தன்மையான வெற்றிகள். அதாவது வெற்றி தான், ஆனால் அது ஒரு மந்தத்தன்மையாகவும் கடுமையான போராட்டத்துக்கு பிறகு 2 மணி நேரம் ஹீரோ அடி வாங்கி கடைசி 5 நிமிஷத்துல ஜெயிக்கிற மாதிரி இன்னைக்கு நாள் முழுக்க கடும் அலைச்சலை கொடுத்துட்டு அதன் பிறகு வெற்றிகளை கொடுக்கின்ற நாளாக அமைகின்றது. உடல் நிலையில கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிடணும், சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். சுப விரயங்கள் நடைபெறுகின்ற நாள். புதிய வேலை மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. தாத்தா பாட்டி வழியிலிருந்து சில நன்மைகள் நடைபெறுகின்ற நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துகின்ற நாள். ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் எங்கே வெளியில போனாலும் இன்னைக்கு ஷாப்பிங்க்கு 100 ரூபாய்க்கு கொண்டு போகிறீங்க, பொருள் வாங்கணும் அப்படின்னு நினச்சி போறீங்கன்னா 150 ரூபாயிலிருந்து 200 ரூபாய் வரைக்கும் செலவாகும். ஆக எதிர்பாராத திடீர் செலவுகள், அளவுக்கு அதிகமான செலவுகள் ஏற்படும். உடல்நிலையும் பார்த்துக்கிடணும், செலவுகளையும் கட்டுப்படுத்தணும். இது ரெண்டும் இன்னைக்கு மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் குறிப்பாக வெளிநாடு வெளிமாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தையும் மகிழ்ச்சியான சூழலையும் பெற்றுக் கொடுக்கின்ற நாள். சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் செய்கின்ற செலவுகள் மூலமாக மீண்டும் உங்களுக்கு ஒரு வருமான ஓட்டம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாகவும் இந்த தினம் உங்களுக்கு அமைகின்றது. ஆக மொத்தத்தில் இந்த நாள் பூர்வீகத்தில் இருக்கிறவங்களோட வெளியில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மேன்மை, நன்றாகவே இருப்பீர்கள்.
அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் எப்படி இருந்தது என பார்த்தோம். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.